Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம டாபிக் மனசாட்சி, Conscience. மனசாட்சின்றது ஒரு வித உணர்வு. ஒருவரை அவரது நடத்தை வழி நடத்தும் ஒழுக்கத்தின் உணர்வுன்னு கூட சொல்லலாம். சரியான நடத்தை உணர்த்தும் சரியான உணர்வுன்னு சொல்லலாம். அதை நல் மனசாட்சின்னு சொல்வது உண்டு. அந்த மனசாட்சியாகிய உணர்வு நாம் தவறு செய்யும் போது நம்மை உணர்த்தும். அப்போது நம் மனம் மாறினால் நல்லது. மாறாக நம் இருதயத்தை கடினப்படுத்தினால் அந்த மனசாட்சி அமைதியாகவே இருந்துவிடும். அதைத் தொடர்ந்து மறுபடி மறுபடி நாம் தவறு செய்யும் போது அந்த மனசாட்சி துடிப்பது குறைந்து குறைந்து வரும். அது மட்டுமா, அந்த உணர்வை நாம் உதாசீனப்படுத்தினால், அதாவது திரும்ப திரும்ப பாவம் செய்து கொண்டே இருந்தால் ஒரு நிலையில் அந்த உணர்வு செத்தே போய்விடும். நம் மனசாட்சி செத்துப்போன நிலையில் இருந்தாலும், ஏன் மழுங்கி போன நிலையில் இருந்தாலும் கூட, தேவ வார்த்தை, தேவ கிருபை, தேவ பார்வை அந்த செத்து போன மழுங்கி போன அந்த மனசாட்சியை கூட உயிர்ப்பிக்க வல்லது. இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி தகவல். இன்று நம்ம பார்க்க போவது ஒரு உண்மை சம்பவம். The master chef cooking show நம் அனைவருக்கும் தெரிந்ததே. அது பல தேசங்களில் நடந்து வருகிறது. பற்பல பருவங்களை தாண்டி நடந்து கொண்டிருக்கிறது. அதன் கடைசி இறுதி சுற்றில் நடந்த சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். லூக், ஜெஸி, நட்டேஷா இந்த மூணு பேரும் இறுதி சுற்றில் மிக தீவிரமாக போட்டி போட்டு சமைத்துக் கொண்டிருக்கும் தருவாயில் ஜெஸி முடிக்க போகும் நிலையில் இருக்கும்போது நீதிபதிகளில் ஒருவர் இதன் கடைசி படிநிலை என்னன்னு கேட்க, அதற்கு ஜெஸி அவ்வளவுதான், முடிச்சிட்டேன், கடைசியில பட்டர் சாஸ், அதாவது வெண்ணெய் சாஸ அதில் ஊற்றணும், அதுதான் இந்த உணவின் சிறப்பு அம்சம். ஆனா துரதிருஷ்டவசமாக வெண்ணெய் எடுக்க மறந்து விட்டேன், இப்ப யாராவது எனக்கு கடன் வாங்க விட்டால் நான் உடனே முடித்து விடுவேன்னு சொல்ல, அந்த நீதிபதி என்ன சொல்ற, நீ எப்படி முடிப்ப, இந்த நிலையில யார் உனக்கு கொடுப்பா அப்படின்னு அவளிடம் திரும்ப கேட்க, உடனே ஜெஸி பக்கத்தில் இருக்கும் நட்டேஷாவை பார்த்து ஒரு மேஜை கரண்டி வெண்ணெய் கொடுங்கன்னு கேட்க, நட்டேஷாவிடம் அப்போது மூன்று பெரிய வெண்ணெய் துண்டுகள் இருந்த போதும் நட்டேஷா கொடுக்க மறுக்க, ஜெஸி என்ன செய்வது என்று திகைத்து கொண்டிருக்கும் நிலையை பார்த்து கொண்டிருந்த லுக், அதாவது மூன்றாவது போட்டியாளர் தன்னிடம் இருந்த வெண்ணெய் துண்டை ஜெஸி கைக்கு தூக்கி போட அதை பிடித்து கொண்ட ஜெஸி உதவி பெற்றவளாக, சந்தோஷத்தில் மன அழுத்தத்திலிருந்து மீண்டவளாக பெருமூச்சுடன் அந்த டிஷ்ஷை முடிக்க, நீதிபதி ஒருவர் லூக்கிடம், நீ ஏன் வெண்ணையை தூக்கி ஜெஸிக்கு கொடுத்த? இது போட்டியின் இறுதி சுற்றுன்னு தெரியாதா? அது மட்டும் இல்ல, ஜெயிக்கிறவங்களுக்கு இருபத்தைந்து மில்லியன் டாலர்ஸ். நீ பண்ண இந்த செயலினால் இந்த வெற்றியை இழந்து கூட போகும் வாய்ப்பு இருக்கும் தருவாயில் நீ ஏன் அவளுக்கு உதவி செஞ்சேன்னு கேட்க, அதற்கு லூக், இந்த சின்ன படிநிலையில் அவங்க ஜெயிப்பாங்கன்னு எனக்கு தோணல அப்படின்னு சொன்னான்.
அப்படியே ஜெயிச்சாலும் கூட நான் வீட்டுக்கு போயிருவேன்னு சொன்னான். அதையும் தாண்டி அவன் சொன்ன அடுத்த பதில் எல்லாரையுமே வியப்பில் ஆழ்த்தியது. என்ன சொன்னான்னா, குறைந்தபட்சம் நாளைக்கு என் முகத்தை கண்ணாடியில நிம்மதியா பாப்பேனே அப்படின்னு சொன்னான். அந்த பதில் தான் இறுதி சுற்றியின் ஹைலைட்டாக அமைந்ததுன்னு சொன்னா அது மிகையாகாது. இந்த சம்பவத்தின் மூலம் ஒன்னு தீமோத்தேயு மூணு ஒன்பதுல சொல்லப்பட்ட வசனம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது இல்லையா? விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்கிறவராயும் இருக்க வேண்டும் அப்படின்னு இருக்கு. அது மட்டுமா, ஒன்னு தீமோத்தேயு ஒன்னு பதினெட்டு ஒன்னு பத்தொன்பதுல நீ விசுவாசமும் நல் மனசாட்சியும் உடையவனாய் இரு. இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள் அப்படின்னு இருக்கு. இன்று நம்ம பார்க்க போகும் நபர் பேதுரு. பேதுரு மனம் கசந்து அழுத சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது மத்தேயு, மார்க்கு, லூக்கால சொல்லியிருப்பாங்க. மனம் கசந்து அழுதான், மிகவும் அழுதான் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. இயேசு கிறிஸ்து சேவல் கூவுவதற்கு முன்பே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்னு சொல்லுவாங்க. அதற்கு பேதுரு, நான் உம்மை மறிக்க வேண்டியதா இருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றான் அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து கடைசி தருணங்களில் சிலுவையில் அறைவதற்கு முன் ஒரு வேலைக்காரி பேதுருவை உற்று பார்த்து இவனும் அவனோடு இருந்தான், அதாவது கிறிஸ்துவோடு இருந்தவன் சொல்லும் போது ஸ்திரீயே அவனை அறியேன்னு மறுதலித்தது. இரண்டாவது முறையாக நீ அவர்களில், அதாவது கிறிஸ்துவில் இருந்தவர்களில் ஒருவன் சொல்லும் போது மனுஷனே நான் அறியேன் அப்படின்னு சொன்னதும், மூணாவது முறையாக மனுஷனே நீ சொல்லுகிறதை அறியேன்னு மறுதலித்ததையும் நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் திரும்பி பேதுருவை நோக்கி பார்த்தபோது கர்த்தர் தன்னிடம் மூன்று முறை மறுதலிப்பாய்ன்னு சொன்ன வார்த்தையை நினைவு கூர்ந்த போது, தேவ பார்வையின் மூலம் தேவ வார்த்தையை நினைவு கூறும் போது பேதுரு மனசாட்சி உயிர் பெற்று தவறு செய்து விட்டோம் என்று உணர்ந்து தன் மனசாட்சி குத்தப்பட்டதால் மிகவும் அழுத சம்பவம் நமக்கு தெரியும். மனம் கசந்து அழுதான் அப்படின்றத பாக்குறோம். அதனால் தேவனிடத்தில் இரக்கம் பெற்றதையும் நாம் அறிவோம். இது எல்லாத்துல இருந்தும் நமக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த சம்பவத்தில் வந்த லோக்கு மாதிரி இறுதி போட்டி தான், பரிசு வெற்றி எல்லாம் முக்கியம்தான். ஆனா அதை விட மனசாட்சிக்கு நேர்மையானவனாக நடந்து கொள்வது ரொம்ப அவசியம்னு புரியுது இல்லையா? தன்னைத்தான் ஆராயும் போது குற்றமற்றவனாக இருக்க விரும்பியதும் புரியுது இல்லையா? ஒன்னு தீமோத்தேயு மூணு ஒன்பதுல சொல்லியிருக்க மாதிரி வசனத்தின்படி விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்துக்கொள்கிறவனாக இருக்க வேண்டும்ன்றது புரியுது இல்லையா? பேதுருவை போல, சிறு பிள்ளையை போல, நான் அசுத்தமானவன் ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்தும். மனம் கசந்த தேவ சமூகத்தில் கண்ணீர் வடிக்கிறோமா? தவறை உணர்கிறோமா? இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாக, கிறிஸ்துவின் பாதம் சரணடைந்தவராக, முழு மனமாற்றம் அடைந்தவராக, புது மனிதராக மாறுகிறோமா? நாம எப்படி இருக்கோம்? செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாமா? Have a nice day. Bye bye and take care.